Pushpa part two release ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே இந்த படத்தை பார்த்துட்டு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து முதல் நாள்லயே கிட்டத்தட்ட இருநூறு கோடிய இந்த ஒரு படம் வசூல் ரீதியா வின் பண்ணிருக்கு அப்படின்னு தான் இப்போ வரக்கூடிய நியூஸா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல நடிக்கிறதுக்கு மட்டும் அல்லு அர்ஜுனுக்கு முன்னூறு கோடி சம்பளம் கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. விஜய்க்கு இருநூத்தி ஐம்பது கோடி தான் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு தருணத்துல விஜயவே அல்லு அர்ஜுன் முந்திட்டாரு அப்படின்னு எல்லாருமே இப்ப கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. புஷ்பா பார்ட் டூ படத்துக்காக மட்டுமே இப்போ இவங்க முன்னூறு கோடி வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம டிரெக்டர் பதினஞ்சு கோடியும், ராஷ்மிகா பத்து கோடியும், ஃபகத் ஃபாசில் எட்டு கோடியும், தேவி ஸ்ரீ பிரசாத் அஞ்சு கோடி சம்பளமும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆன ஸ்ரீலீலாவுக்கு ரெண்டு கோடி சம்பளம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த ஒரு அப்டேட் யாருக்குமே வரல, இது புதுசா இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்துல விஜயவே அல்லு அர்ஜுன் முந்திட்டாருப்பா அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.